கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. கைய உள்ள விடாதீங்க. குடுக்க அப்படி பண்றீங்க, அசிங்கமா பண்ணாதீங்கம்மா.
ஸ்டார்டிங்ல நான் போட்ட அந்த கிளிப்பிங் பார்த்துருப்பீங்க. இர்ஃபான் பத்தி தான் பார்க்க போறோம். இர்ஃபான் வந்து இப்போ முடிஞ்ச ரம்ஜானுக்கு ஜக்காத் கொடுத்துருக்காரு. ஜக்காத்னா தர்மம் கொடுத்துருக்காரு. அந்த தர்மம் கொடுத்துட்டு அவங்கள வந்து கேவலமா சில விஷயங்கள் பேசியிருக்காரு, சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதை பத்தி ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கேன், கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கண்டிப்பா பாருங்க. ஃபுல் வீடியோவும் பாருங்க. நீங்க தர்மம் செய்யுங்க, தப்பு கிடையாது. ஆனா அதுக்குன்னு வந்து கீழ்த்தரமா பேசுறது, கிண்டல் கேலி பண்றது ரொம்ப தப்பான விஷயம். இப்போ நம்ம விஜய் டிவி பாலா பார்த்தீங்கன்னா அவர் உதவி செய்கிறாரு. அதுக்கப்புறம் டிராகன் படத்தில் அர்ஷத் கான் பார்த்துருப்பீங்க, அவர் உதவி செய்கிறாரு. இவங்களுக்குலாம் பெரிய தலை யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஷத் ஷாய், அவரும் வந்து நிறைய உதவி செய்கிறாரு. அவர் செய்கிற உதவியை வந்து அவர் வீடியோ எடுத்து போடுறாரு. வீடியோ எடுத்து போடுறது தவறு கிடையாது. ஏன்னா வீடியோ எடுத்து போட்டாக்கா அதை பார்த்து இன்னும் நாலு பேர் உதவி செய்வாங்க. அது கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். இந்த புனிதமான ரம்ஜான்ல வந்து நீங்கள் ஒரு உதவி செஞ்சீங்கன்னா ரொம்ப அதை நல்ல முறையிலும் அழகான முறையிலும் செய்யணும்னு சொல்லிட்டு தான் இறைவன் குரான்ல சொல்லியிருக்கான். அதே மாதிரி யாசகம் கேட்பவர்களை விரட்டாதீர்கள் அப்படின்னு வந்து இறைவன் குரான்ல சொல்லியிருக்கான். இந்த விஷயம் இர்ஃபான் அவர்களுக்கு தெரியுமா தெரியலையான்றது எனக்கு தெரியல. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன், இங்க நான் மதத்தை பேச விரும்பல. அவர் இதை பண்ணதுனால நான் சுட்டி காட்டுறதா இந்த விஷயத்த நான் சொல்றேன். எல்லாருமே உதவி செய்யுங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.